ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொங்கு திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ டைட்டிலேயே என்னடா இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பீங்க. என்னடா வண்டி போயிட்டே இருக்கு, இன்னும் ஒன்றையும் காணோம் அப்படின்னு நினைப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண்டபத்துக்கு வந்தாச்சு. மண்டபத்துக்கு வந்ததையும் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீர் பண்ணி பண்ணலை அப்படின்னா முகூர்த்த கால் வந்து ஃபஸ்ட்டு போடுவாங்க. இப்போ வந்து முகூர்த்த கால் தான் வந்து போட்டுட்ருக்காங்க. கொங்கு திருமண இதில் பார்த்தீங்கன்னா சீர் பண்ணி பண்ணாங்க அப்படின்னா எல்லா சீருமே பண்ணி பண்ணுவாங்க. அப்படி சீர் பண்ணாமல் கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து முகூர்த்த கால் போடுவாங்க. முகூர்த்த கால் போட்டதுக்கப்புறம் மாமா வீட்டு விருந்து அப்படின்னு சொல்லி விருந்து போடுவாங்க. அந்த விருந்து தான் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. முகூர்த்த கால் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் வந்து விருந்து போட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. விருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடியாக இருக்குது. எல்லோரும் வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க. அவங்க வந்து சாப்பாடு போட ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. இப்போ இது எதுக்காக வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணு மாப்பிள்ளை வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து எல்லாத்துக்கும் விருந்து அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டதுக்கப்புறம் நமக்கு ம எல்லாத்துக்கும் வந்து விருந்து போடுவாங்க. இப்போ வந்து விருந்து சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ரைஸு, சாம்பார், அப்பளம், வடை, பாயாசம், ஒரு ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் வந்து பொரியல். இதுதான் வந்து சிம்பிளான இது. அதுதான் வந்து மாமா வீட்டு விருந்து. அதாவது வந்து விருந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட்டினி சாத விருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நாள் விருந்துன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து விருந்து. இது இது முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து செஞ்சோறு சுற்றி போட்டு தண்ணி ஊற்றுறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது சாப்பாடு வந்து சுற்றி போட்டு தண்ணி ஊற்றுவாங்க. இதுதான் வந்து நடக்கும். இதுதான் வந்து நம்ம இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ வந்து அந்த அவங்கவங்களோட ட்ரெடிஷ்னல் படி வந்து இது செய்வாங்க. அந்த ட்ரெடிஷ்னலில் தான் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. இதுதான் வந்து இதோட இது. இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதோட வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் மார்னிங் தான் வந்து நடக்கக்கூடியது வந்து நடக்கும். தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனோட இது வந்து எண்டு. அதுக்கப்புறம் வந்து மார்னிங் தான் வந்து அடுத்து நடக்கக்கூடிய இது வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த வீடியோவில் வந்து இதோட வந்து கம்ப்ளீட் ஆகிரும். இருந்தாலும் நம்ம வீடியோ இதோட முடியாது. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து மாப்பிள்ளைக்கு ஊற்றுவாங்க, அதுக்கப்புறம் பொண்ணுக்கு ஊற்றுவாங்க, அதுக்கு அவ்வளோதான். நைட்டு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் வந்து மாமா வீடு வந்து பொண்ணும் மாப்பிள்ளையோட மாமா வீடு வந்து மாலை போடுவாங்க. மாலை போட்டு பொட்டு, அதாவது பட்டம் கட்டி மாலை போட்டு இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து தாலி கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வரவேற்பு வச்சுருந்தாங்க. எந்த கல்யாணம், நாங்கள் போயிருந்த கல்யாணத்தில் வரவேற்பு பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணு மாப்பிள்ளை எல்லாருமே வந்து ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போஸ் கொடுத்து இது பண்ணாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மாலை வந்து போட்டாங்க. அதாவது மாலை எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையும் பொண்ணும் அப்படியே வந்து ஸ்லோ வாக்கிங், கேட் வாக்கிங்கில் பார்த்தீங்கன்னா மெதுவாக நடந்து வந்து மாலை ரெண்டு பேரும் கழுத்தில் மாட் மாற்றிக்கிற மாதிரி வந்து போஸ் கொடுத்து இது பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருமே வந்து வாக்கிங் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அப்படியே வந்து மாலை மாற்றிக்கிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேரும் வந்து மாலை மாற்றினதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து ஸ்டேஜுக்கு போயிட்டு இது பண்ணுவாங்க. ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவங்க பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிஃப்ட் பண்ணாங்க. கிஃப்ட்டு பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேக் கட் பண்ணாங்க. கேக் கட் பண்ணி கிஃப்ட்டு கொடுத்தாங்க. கேக் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து கேக் வந்து கட் பண்ண போகிறாங்க. ஸோ வேறு லெவல் ஃபன்னாக இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். பட் பட் புஷ்ஷுன்னு சாஃப்டாக முடிஞ்சுது. இருந்தாலும் ஓகே, நீட்டாக பண்ணாங்க, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பொண்ணு மாப்பிள்ளைய வந்து கேக் கட் பண்ணுறதுக்குள்ளே எங்கடா வீடியோ ஓடிட்டே இருக்கு, ஒரு கேக் கட் பண்ண மாட்டேங்களா, போஸ்ட் கொடுத்துட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து எதிர்பார்த்துட்டே இருந்தோம். ஒரு வழியாக வந்து கேக் கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரிசப்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து ஸ்டேஜுக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஒவ்வொருத்தராக. கூட்டம் வந்து நியர்லி ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நியர்லி இருக்கும். எல்லாருமே வந்து ஸ்டேஜுக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கூட்டம் வந்து ஓவர் ஆகிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட கிளம்பியாச்சு. இதோட வீடியோ இதோட முடியல, இன்னும் கண்டினியூஷன் இருக்குது. Stay tuned, tata, bye, take care. நான்.